வணக்கம் மீன ராசி நேயர்களே. ராசியிலேயே கடைசி ராசி அப்படின்னா நம்ம மீன ராசி தான். மீன ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே மனசில் ஒரு தனி உலகமே இருக்கும். அந்த உலகத்துக்கு அப்படியே தாழ்ந்து பூட்டு போட்டு வைப்பாங்க. ஆனால் வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு இவங்க ஏன் இவ்வளவு சாந்தமாக, ஏன் இவ்வளவு ஆழமா என்று கேட்டு புரியாமல் போயிடுவாங்க. மீன ராசிக்காரங்க கதை அப்படி தான். வெளிமுகம் மென்மை, உள்ள புயல். இந்த புயலை தான் இவங்க வாழ்க்கையில் மெல்ல மெல்ல வடிவம் எடுக்குதுன்னு சொல்லலாம். மீன ராசிக்காரங்களை நம்புறது இதுதான். யாரையும் காயப்படுத்தக்கூடாது, யாரையுமே சந்தேகிக்க கூடாது. ஆனால் மனசுக்கு வர ஃபீலிங்ஸை கேட்டு நடந்துக்கிறது தான் சரி. இந்த ஃபீலிங்ஸ் தான் இவங்களுக்கு எல்லா சக்தியும், சில சமயம் சின்ன சின்ன சிக்கலுமே கொடுக்கும். கடைசி காலம் இது. மீனம் ராசிக்காரங்க ஒரு குறுக்கு வழி முடிவு முன்பாக நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த முடிவை எடுக்கும் பொழுது இவங்களை சுற்றி இருக்கிற ஒரு மனிதர் அவங்களோட நெருக்கமானவர், பழக்கமானவர், நண்பர் அல்லது குடும்பத்தார் போல தோன்றுவாங்க. இவங்களால சில தவறான தகவல், தவறான ஆலோசனை அல்லது புரியாத குழப்பம் வரக்கூடிய சைகை தெரியுது. இது காரணமாக மீன ராசிக்காரங்க மனசு கொஞ்சம் கலங்க போகிறாங்க. இது உண்மையான ஆபத்து கிடையாது, ஆனால் கவனமாக இருக்கணும். இதை சொல்கிறதுக்காக தான் இன்னைக்கு ராசி பலன், முக்கியமான ராசி பலன் உங்களுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அப்போது அந்த கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு சிக்னல் மாதிரி வச்சுக்கலாம் இவங்களுக்கு. மீன ராசிக்காரங்க இந்த நேரத்தில் ஒரு நல்ல பக்கம் கெட்ட பக்கம் அப்படின்னு ரெண்டு சந்திப்பாங்க. அந்த நல்ல பக்கம் என்ன அப்படின்னா இவங்களோட கடின உழைப்பு தன்னை நீங்கி தன்னை மற்றவர்களுக்கு கொடுக்கும் ஆளுமைன்னு சொல்லலாம். இதெல்லாம் இவங்களை சாதிக்க வைக்கும், நிறுத்தும். கெட்ட பழக்கம் என்னன்னா மிக நெருங்கிய ஒருத்தர் சொல்கிற வார்த்தை தான் இவங்களை ஒரு தவறான முடிவுக்கு இழுத்துட்டு போயிடும். அந்த மனிதர் நமக்கு தெரிந்தவர் போல தான் உனக்கு நன்மை செய்கிறேன் என்று சொல்லுவார். ஆனால் அவர் சொல்லும் ஒரு வார்த்தை அல்லது ஒரு ஆலோசனை இவரோட வழியை தவறாக திருப்பக்கூடும். இதுதான் இந்த அபாயம் வரும் போல என்று நீ சொன்ன ஃபீல். இது ஃபிசிக்கல் டேஞ்சர் கிடையாது, இது மனசுக்கான முடிவுக்கான நம்பிக்கைக்கான சோதனை. அந்த மாதிரி தவறான வழியில சொல்லும் ஒருவரால் தான் மீன ராசிக்காரங்க கொஞ்சம் கலங்கினாலும் இவங்களோட உள்ளுணர்வு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்குது. யாரோ கொஞ்சம் தூரத்தில் நின்று ஒளி செய்கிற மாதிரி சைகை வரும். இந்த மனிதரோட வார்த்தை 100% நம்ப வேண்டாம். உன் மனசு சொல்வதையே நீ கண்டிப்பாக கேட்கணும், மற்றவங்க சொல்கிறத நீ கேட்கக்கூடாது. யாரோ உனக்காக உங்ககிட்ட பேசுகிற மாதிரி தூரத்திலிருந்து கேட்குற மாதிரி உனக்கு இருக்கும், அதை நீ கண்டிப்பாக கேட்கவே கூடாது. யாராவது உங்களை ஹைப் பண்ணுனா அவங்கள நம்பவே நம்பாதீங்க. யாராவது உங்ககிட்ட தப்பாக சொன்னாலுமே உடஞ்சு போயிடவே போயிடாதீங்க. யாராவது அழுத்தம் கொடுத்த உடனே முடிவு எடுக்காதீங்க. யாராவது ஓஹோ இது வேணாம், அதுக்கு போ என்றான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கள கேட்டபடி ஓடாதீங்க. ஏன்னா அவங்களால தான் உங்களுக்கு குழப்பம் வருது போல இருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் உங்கள் பலம் என்னன்னு தெரியுமா? உங்கள் மனசு சொல்வது, உங்கள் உயிரோட சக்தி சொல்வது, உங்கள் குட் ஃபீலிங்ஸு எல்லாம் சொல்கிறது தான் உண்மையான வழி. இந்த மாதிரி சோதனைகள் ஏற்படும் போது மீன ராசிக்காரங்க கிட்ட இருக்கும் பெரிய நன்மை என்ன அப்படின்னா, இது சின்ன ஆபாயம் போல தான் தெரியும். சூழ்நிலையே இவங்களை இன்னும் புத்திசாலித்தனமாகவும் ஆக்கும். இவங்க நம்மாடி மென்மையாக தெரிஞ்சாலும் உள்ள இரும்பு மாதிரி முடிவு செய்யும் சக்தி இருக்கு. வாழ்க்கை, வேலை, காதல், குடும்பம், நட்பு மற்றும் ஸ்டடீஸு போகாத மாதிரி இந்த காலம் இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு நல்ல மாற்றத்துக்கு முன்னாடி சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரதான் செய்யும். சிலருக்கு வேலைக்குள்ளதான் யாரோ ஒரு மனிதர் நல்லவரோ கெட்டவரோ தெரியாமல் கொஞ்சம் தவறான தகவல் கொடுப்பது போல இருக்கும். சிலருக்கு ஃபேமிலியில் யாரோ இதை செய்யாத அதை பண்ணிட்டேன் என்று சொல்றது போல தோணும். சிலருக்கு காதல் வாழ்க்கையில பார்ட்னர் அல்லது அவரோட தோழர்கள் சொன்ன வார்த்தைகள் மனசை குழப்பமாவே வச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் இது எல்லாத்துக்குமே ஒரு காமன் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும், நீங்கள் அமைதியாக இருக்கணும், உங்களை நீங்கள் நம்பணும். மீன ராசிக்காரங்க பார்க்குற பலம் இவங்களோட கருணை. ஆனால் அதே கருணை தவறானவரிடம் போகும்போது தான் இவங்களுக்கு அபாயம் போல தெரியும். இந்த அபாயம் எப்போ கடக்கும்? நீங்கள் யாரோட சாயல்ல நடக்காம உங்கள் நிழல்ல நீங்கள் நடக்க ஆரம்பிக்கும் நாளில் தான். அதுக்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களோட வாழ்க்கைக்கு சரியான திசை வருது, சின்ன சின்ன சோதனைகளை கடந்து வரணும், அதுக்கு தான் நீங்கள் க்ளோ அப் ஆக போகிறீங்க. கடைசியில் பெரிய வருஷ பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் வேலை வாழ்க்கை நேர பாதைக்கு வருது, உங்கள் மனசு அமைதியாக போகுது, உங்கள் பண வரவு மெதுவாக ஸ்டெடியாக அதிகரிக்குது, உங்கள் உடல் ஆரோக்கியம் சீராகும், உங்கள் காதல் வாழ்க்கை கிளாரிட்டியாக இருக்குன்னு சொல்லலாம், உங்கள் தன்னம்பிக்கை உச்சிக்கு போகுது, உங்கள் மீது யாருக்குமே நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் கிடையவே கிடையாது, அது முடியவும் முடியாது. அந்த ஒருத்தரால் வரக்கூடிய குழப்பம் அப்படியே துரத்துற மாதிரி, அதாவது ஒரு மேகமூட்டை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு நாள் எடுத்த சரியான முடிவால் பறந்து போயிடுவீங்க. அதனால் மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் எப்பொழுதுமே யாரையும் நினச்சி ஏமாந்து விட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். யாராவது ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அதை நினச்சி என்றைக்கும் ஃபீல் பண்ணக்கூடாது, அது வந்து உண்மை கிடையாது. இப்போது மீன ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் நேராக அச்சடிச்சுக்கிட்டு வளர்றது எப்போவுமே சுலபம் கிடையாது. ஏன்னா இவங்களோட மனசு சாதாரண மனசே கிடையாது, பெரிய கடல் மாதிரின்னு சொல்லலாம். கடலோட மேல் பக்கம் அமைதியும், ஆனால் கீழே எத்தனை நீரோட்டம், எத்தனை ரகசிய ஓட்டம், எத்தனை விதமான அலைகள் நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. மீன ராசிக்காரங்க மனசு கூட அப்படிதான், யாருமே பார்க்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கவும் வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் இவங்களோட ஓடும் ஃபீலிங்ஸ் எல்லாமே இவங்களோட வாழ்க்கையை ஓட வைக்கணும்னு சொல்லலாம். இவங்களோட வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே நிழல் மாதிரி வரும், ஒளி மாதிரி போகும் விஷயங்கள் கிடையாது. ஒவ்வொரு சம்பவத்துக்கும் ஒரு மீனிங்கும் இருக்கும், ஒவ்வொரு நபருக்கும் ஒரு ரீசன் இருக்கும், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இவரை உருவாக்கவே வந்தது.
இதுக்குள்ளதான் அந்த ஒருத்தரால அபாயம் வர்றது போல என்ற உணர்வு மிக ஆழமாக இருக்குது. அதாவது இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசிக்காரங்களை நம்புறது ஆழமாக இருக்கும். நம்புனா 100% நம்புவாங்க. ஆனால் அதே நம்பிக்கையை சில நேரம் இவங்க காயப்படுத்துனாங்க அப்படின்னா சில சமயம் அந்த நபர் வந்து தவறானவர் கிடையாது. ஆனால் அவர் சொல்லும் வழி அல்லது செய்கிற முடிவு மீன ராசிக்காரங்களோட வாழ்க்கைக்கு சரியான திசை இல்லாததா இருக்கும். இதுதான் இந்த அபாயம் போல தோணுது. இந்த ஆபத்தை பற்றி ராசி சொல்ற மெசேஜ் என்ன தெரியுமா? நீங்க தனியா நிக்கிற பயத்தை விட்டுட்டா உங்களுக்கு எந்த அபாயமும் வராது. ஏன்னா மீன ராசிக்காரங்க நம்பதுல வரும் பாதிப்பு தான் இவங்களுக்கு பெருசா தோணும். நம்பாம நிக்கிறதுனால வர சின்ன சின்ன சோதனைகள் இவங்களை பெரியதா மாற்றும். இந்த நேரத்துல இவங்களுக்கு யூனிவர்ஸ்ல இருந்து சின்ன சின்ன ஒரு சைன்ஸ் என்ன அப்படின்னா, உங்க மனசு திடீர்னு அமைதியை இழக்குது, யாரோ சொல்ற வார்த்தை மனசுல சும்மா நொந்தைத்தே இருக்குது, அதாவது தூரமா போற மாதிரி ஃபீலு, தூரமா இருக்கவங்க கிட்ட வர ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே உங்களை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸு, முடிவு எடுக்கணும்னு வந்தாலே ஒரு பயம். இது எல்லாமே நெகட்டிவ் கிடையாது, வாழ்க்கை திசை மாறுறதுக்கான ஒரு முன்னேற்ற சிக்னல். எந்த பெரிய மாற்றத்துக்குமே முன்பாவே கிடைக்கும் சின்ன குத்தி இது. சில காலங்களில் மீன ராசிக்காரங்க அதிகமாக சந்திக்கிறது மனசுல டவுட்டு, வேலையில ஒரு கன்ஃபியூஷன், குடும்பத்தில் அன்னெசரி ப்ரெஷரு, நெருக்கமான ஒருத்தரிடம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், காதல் வாழ்க்கையில சொல்லாத வேதனை, நண்பர்களிடத்திலிருந்து சின்ன துரோகம் அல்லது பொறாமை. ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே நிற்கக்கூடியவர் மீன ராசிக்காரங்க தான். அவங்களோட இன்னர் வாய்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது உள்ளே இருக்கும் அந்த அமைதியான குரல், அதுதான் இவங்களை பார்த்துக்கணும். அது சொல்றது யாரையாவது நம்பு, ஆனால் உன்னை விட அதிகமாக யாரையும் நம்பாத. இவங்களோட வாழ்க்கையில கிடைக்க போகும் பெரிய நன்மை என்னன்னு தெரியுமா? இந்த அபாயம் போல தோன்ற சூழ்நிலையில இவர் உருவாக்கக்கூடிய புதிய வெர்ஷன் தான். அதாவது மீன ராசிக்காரங்க இந்த நேரத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து கொஞ்சம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, யாரோ சொல்ற வார்த்தையை உடனே நம்பாம 2 முறைக்கு 3 முறை யோசிக்கணும். மனசு கலங்குற நாள்ல பெரிய முடிவு எடுக்கவே கூடாது. யாராவது சாஃப்டா பேசினாலுமே அந்த வார்த்தைக்குள்ள மீனிங்கை புரிஞ்சுக்கணும். யாராவது உங்களை மேனிப்புலேட் பண்றாங்க அப்படின்னா நீங்க பயப்படாம பின்வாங்கணும். உங்க நெஞ்சுக்குழி சரியில்லைன்னா அந்த வழியில போகாம இருக்கணும். இந்த அபாய உணர்வு இருப்பது நல்லது தானே தெரியுமா? ஏன்னா யூனிவர்ஸ் உங்களை சற்று அலர்ட்டா இரு அப்படின்னு கற்றுத்தருது. இதை நீங்க கடக்கிற நாள் உங்க வாழ்க்கைக்கு அடுத்த லெவலுக்கு உயர்த்த போகுது. அப்புறம் என்ன, பண நிலை நல்ல மேம்படும். கடைசி வருஷம் காட்டாத குரோத் இப்போ வரும். காதல் உண்மையானவர்கள் மட்டும் நிலை நிற்கிற மாதிரி யூனிவர்ஸ் ஃபில்டர் போடுது. வேலை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு பெரிய மாற்றம், மேலே போகிற மாற்றம், அதாவது வேலையில் கொஞ்சம் உயர்வான பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. மனநிலைன்னு பார்க்கும் பொழுது இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பின்னாடி ஏறத்தாழ ஒரு கல், அதாவது ஸ்டேபிளாக ஒரே இடத்துல இருக்க மாதிரி இருக்குது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஆபத்தை போல தோன்றது உங்கள் வாழ்க்கைக்கான பெரிய பாதுகாப்புக்கான ஒரு பாடமாக இருக்க போகுது. இப்போது எப்பொழுதுமே மீன ராசிக்காரங்க வந்து கடைசி ராசி அப்படிங்கிறதுனால எல்லா ராசியிலும் இருக்கக்கூடிய அனைத்து நன்மைகளும் கெட்டது நல்லது எல்லாமே சேர்த்து இந்த மீன ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதும் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கஷ்டங்களும் சம அளவிலேயே இருக்கும். அதனால் ஒரு சில பாகம் கஷ்டமாக இருந்தாலும் ஒரு சில பாகம் உங்களுக்கு மிகவும் மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணத்தில் தான் இருக்கிறது. அதனால் மீன ராசிக்காரர்கள் எப்பொழுதும் வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிப்பார்கள். நீங்கள் சொந்தக்காரர்களையோ அல்லது உறவினர்களையோ அல்லது உன் நண்பர்களையோ யாரையும் நம்பாமல் உன்னை மட்டுமே நம்புவது மிக மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது.